ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் உபாசமகே நேர்கள் நினைவிருக்கும் அஸ்ரோகேசை பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற வழக்கத்தை கொண்டாடுறது சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்கிறது வந்து நம்ம மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்றைக்கி பிறகு துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போகிற இந்த காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்கிறோம் சந்திரமான மாதங்கள்னு இருக்குது அது வந்து அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக பிரதமையிலோ வரக்கூடியது அது வந்து இந்த ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களில் கடைபிடிக்கிறாங்க நம்ம சௌரமான மாதங்களை கடைபிடிக்கிறோம் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல்ல இப்போது வந்து சாரம் என்ன இந்த மாதம் பிறக்கும் பொழுது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தின் கோள்சாரம் அப்படின்னு பார்த்தாலே ரிஷபத்தில் அதாவது காலபுருஷத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று கேது கன்னியிலும் சூரியனும் புதனும் விரச்சிகத்திலும் தனுசுவில் சுக்ரனும் கும்பத்தில் சனியும் ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தலையனால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தா சுக்கரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்கிறோம் இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி முடவன் முழுக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது முடவன் ஐப்பசி மாதத்தினுடைய இது அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது அதனால் அந்த காலகட்டத்திலையும் அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலையும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார் அதனால் இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர் மிகவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நாள் வாஸ்து வந்து காற்றால் பதினோ பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் பொதுவாகவே வாஸ்து நாளில் வந்து வேறு எந்த திதி வாரம் கரணம் யோகம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நாளில் வந்து பூஜை போடுறது எல்லாமே விசேஷம் எல்லா விதமான கட்டங்களுக்கும் பூஜை போடலாம் அதை தவிர வீடு நிலம் வாங்குறதுக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அதாவது பத்து நாற்பத்தி நாலு பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த காலகட்டத்தில் இந்த தொண்ணூறு நிமிஷத்தில் எது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பார்த்தோனால் முதல் பதினெட்டு நிமிஷம் வந்து நித்திரை விட்டு அவர் வந்து இது காலை கடன்கள் முடிக்கிறது அடுத்த பதினெட்டு நிமிஷம் வந்து அவர் குளிக்கிறது நீராடுவது மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்வது நான்காவது பதினெட்டு நிமிஷம் பார்த்த அவர் வந்து உணவு அருந்துவது ஐந்தாவது பதினெட்டு நிமிஷம் வந்து அதாவது தாம்பூலம் தரிப்பது இந்த உணவு அருந்த காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனைகோள் எழுதல் வீட்டின் மனை பூஜை போடுதல் அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அதாவது ஏற்கனவே வீடு இருக்குது வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும் இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை எந்த ஒரு அதாவது காலம் யமகண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை புருஷன் கண்மழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமானால் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராக சுவாமி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம் திருவண்ணாமலையில் மிக பெரிய ஏற்றம் அன்றைக்கி பார்த்தலையானால் இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம் பிரதோஷ காலம் வேறு அன்றைக்கி சாயந்தரம் ஆறு பத்து மணி ஆறேகால் மணி தான் திரையோதசி இருக்குது அதனால் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆரேகால் வரலும் பிரதோஷ காலம் வேறு இருக்குது மிகப்பெரிய ஏற்றமான காலம் பரணி தீபம் அன்றைக்கே தான் கிருத்திகையும் இருக்குது கிருத்திகை தீபம் எல்லாமே அன்றைக்கி திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பௌர்ணமி வருது கார்த்திகேயனுடைய பௌர்ணமியாக இன்றைக்கி வருது ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள் நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள் நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது சரி இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் என்னென்ன அதாவது என்ன சொல்கிறது இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இந்த உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறோம் அந்த கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் நான் அதாவது ஜாதகத்தை போடும்பொழுது நட்சத்திர சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை போட்டு தசாபுக்தி அந்திரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகு இந்து இன்றைய கோள்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார் வக்கர நிவர்த்தியெல்லாம் ஆடுத்து ஏழரை சனி நடக்கிறது பாத சனி நடக்கிறது ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை அதுவும் பாத சனியில் இருக்கிறதுனால இவ்வளவு நாளாக உடல்நிலையில் பிரச்சனை இருந்தது இப்போ வந்து உடல்நிலை பிரச்சனைகளும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போது சனி பகவான் உங்களை கடந்து ஏழரை சனி கடைசி ஒரு ரெண்டரை வருஷத்தில் இருக்கிறதுனால ஒரு ஒன்றரை வருஷம் கூட கிடையாது ஒன்றரை வருஷத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைப்பது இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்த அதாவது நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்கிற சௌரமான மாதத்தின் மூலியமாக விருச்சிக ராசியில் சூரிய பகவான் வரார் பொதுவாகவே மாத பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் அதாவது சூரியன் சுக்ரன் செவ்வாய் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களின் மாற்றத்தை வச்சு சொல்கிறோம் இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பவானும் சரி சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கார் ஓ அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியனும் புதனும் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் வந்து இப்போ வந்து பன்னா பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கார் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ஆபோ சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் மறைந்த இருந்து திடீர் பண உரவு வரும் இன்சூரன்ஸ் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர் பண கொடுக்கும் அரசாங்க சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அரசாங்கத்தில் விருதுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஆறு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் அவரும் எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அவார்டு கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏற்றங்கள் இருக்கும் அது தவிர வந்து வேலை செய்கிற இடத்தின் மூலியமாக பாகியங்கள் அதிகமாக இருக்கும் லாபங்கள் அதிகமாக இருக்கும் வரவு அதிகமாக இருக்கும் இன்க்ரிமெண்ட் வரும் உங்களுக்கு வந்து வேலையில் வந்து ஒரு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிலையில் இருக்க இருந்தாலும் அஞ்சாம் அதிபதியான சுக்கரன் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சு பன்னெண்டு பரிவர்த்தனை நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமும் பூர்வ புண்ணியம் நல்லபடியாக இருக்கிறதும் குழந்தைப் பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பார்த்த இல்லையானால் அதாவது ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் நீச்சப்பட்டு போயிருக்கார் உங்களுடைய நாலு பதினொன்று அதிபதி அவர் வந்து நீச்சப்பட்டு போயிருக்கார் சுகங்கள் சற்று கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் தாயாரின் உடல்நலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் நிச்சயமாக க கணவன் மனைவியிடையே அந்நியன்னத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதுசாக வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் இவ்வளவு நாளாக விற்காத வீடு ஏதாவது விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் அரசியல் அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களோடு இருக்கக்கூடிய தூ தூய்மை பணியா பணியாளர்கள் அதில் வந்து எச்ஆர்ஆர் இருக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்க இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அதை தவிர வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த இது இந்த கருப்பு மண் கருப்பு துணி வியாபாரம் பண்ணுறவங்க எண்ணெய் வியாபாரம் எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் ஏன்னா மூணாம் இடத்தில் ராகுபோகான் இருக்கிறதுனால அபரிமிதமான முயற்சிகள் நீங்கள் எடுப்பீங்க எல்லா முயற்சிகளிலையும் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தடையானால் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும் இருந்தாலும் சில நாட்கள் இந்த மாதத்தில் தவிர்க்கணும்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷிரம நாட்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் பச்சரிசியும் இல்லைன்னா நெல் வந்து தானமாக கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஏழர் சனி இருக்குது வக்கர குருவும் இருக்குது இதனால் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறுவீங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து அபரிவிதமான ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலை மட்டும் சற்று ஜாகிரதையாக இருக்கணும் தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக சீராக இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணமாகும் குழந்தைப் பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் அங்கே வந்து ஒரு மஞ்ச கலர் வஸ்திரம் தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்